திருவண்ணாமலை பக்கத்துல ஒரு அப்பா செஞ்ச காரியத்தை கேட்டா ஷாக் ஆகிடுவீங்க. 4 கோடி ரூபாய் சொத்து பத்திரத்தை கோயில உண்டியல்ல போட்டுட்டாராம். ஏன், என்ன ஆச்சு? வாங்க பாப்போம். நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் பக்கத்துல இருக்கிற படவேடு கோணையூர் கிராமத்தைச் சேர்ந்த 65 வயசு விஜயன் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர். இவரோட மனைவி அரசு பள்ளி ஆசிரியர், 2 மகள்களும் டாக்டர். ஆனா கருத்து வேறுபாடுனால மனைவி மகள்களை பிரிஞ்சு தனியா வாழ்ந்துட்டு வர்றாரு. இந்த நிலையில இவருக்கு சொந்தமான 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள 2 வீட்டு பத்திரங்களையும் படவேடு ரேணுகாம்பாள் அம்மன் கோயில் உண்டியல்ல காணிக்கையா போட்டுட்டு போயிட்டாரு. இது தெரிஞ்சதும் விஜயனோட மனைவி மகள்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. கோயில்ல போய் பத்திரங்களை கேட்டு வாக்குவாதம் செஞ்சிருக்காங்க. ஆனா கோயில் நிர்வாகம் தர மறுத்துடுச்சு. உண்டியல் எண்ணும்போது இந்த பத்திரங்கள் கிடைச்சிருக்கு. விஜயன், என் பொண்டாட்டி 25 வருஷமா எனக்கு சோறு போடல, பொண்ணுங்க 2 பேரும் நான் அப்பா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் சொத்த கோயில்ல போட்டுட்டேன். இது என் சுய சம்பாத்தியம், அம்மனுக்குத்தான் சேரணும்னு சொல்றாரு. ஆனா மூத்த மகள் சுபலட்சுமி, இது குடும்ப பிரச்சனை, அப்பாவுக்கு வேற ஒரு பெண்ணோட தொடர்பு இருக்கு. அம்மா லோன் போட்டு வீடு கட்ட பணம் கொடுத்திருக்காங்க. இந்த சொத்து எங்களுக்குத்தான் வேணும்னு நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்கோம்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் சொத்த கோயில்ல கொடுத்ததுல உறுதியா இருக்கிற அப்பா, இன்னொரு பக்கம் தன் உரிமைக்காக போராடும் மகள்கள். இது வெறும் குடும்ப பிரச்சனையா இல்ல வேற ஏதாவது இருக்கா? இந்த விவகாரம் நம்ம திருவண்ணாமலையில பெரிய பேசுபொருளா ஆகியிருக்கு. இந்த மாதிரி சம்பவங்கள் சமூகத்துல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.